எந்த ஃபுட்டாக இருந்தாலும் நம்ம எப்படி ஹெல்த்தியாக பண்ணுறோங்கிறதாங்க விஷயமே இருக்குது. ஒரு 3 பேக்கெட் சேமியாவை நல்லா கழுவி எடுத்துட்டு 5 நிமிஷம் ஊற விட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு ஆவியில் வேக வச்சிடலாங்க. இது வேகும் போதே சைடில் கடாயில் ஆயில் போட்டுட்டு பட்டை கிராம்பு சேர்த்துட்டு ஸ்லைஸ் பண்ண வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு 50% வதக்கி விட்டுடலாங்க. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாங்க. கரம் மசாலா, மிளகாய் தூள், மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்லைஸ் பண்ண கேரட்டு, கேபேஜ் சேர்த்து உப்பு சேர்த்துட்டு ஒரு 50% வதக்கி விட்டுடலாங்க. இதோட கேப்சிகம் சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டியதும் ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்ததும் வேக வச்சு வச்சுருக்கிற சேமியாவை சேர்த்து உப்பு தேவையான அளவு சேர்த்து கலந்துக்கலாங்க. கடைசியாக ஸ்லைஸ் பண்ணின தக்காளியும் மல்லி இலையும் சேர்த்து கிளறி விட்டுடலாங்க. தக்காளி கடைசியாக சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கிளறிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை லஞ்சு பாக்ஸு கூட கொடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.